ஆனால் இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டீங்க. இன்றைக்கே இந்த மாங்காயை வாங்கி இந்த மாதிரி ஒரு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட்டு உங்கள் நாக்கிலேயே நிற்குங்க, அந்தளவுக்கு சுவையானது. இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக மாங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இது மாதிரி செய்யும்போது ஒரு 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நிறைய செய்யணும்னு நினச்சிங்கன்னா 2-3 மாங்காவில் செஞ்சுக்கோங்க. நான் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு மாங்காய் தான் எடுத்தேன். கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ மாங்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தோல்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டில் கேரட் துருவுறது இருந்துச்சுன்னா கேரட் துருவுறதுல நீங்கள் இந்த மாங்காய் எல்லாத்தையுமே துருவி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கிறத விட துருவி எடுத்து தான் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் துருவி எடுக்க போகிறேன். நான் நிறைய ரெசிபிஸ் பண்ணுறதுக்கு துருவி எடுக்கிறது மிக்சி ஜாரில் தான். இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் துருவும் போது ரொம்பவே சுலபமாக இருக்கும். அவ்வளவுதான், ஒரு 2 நிமிஷம் கூட போகாதுங்க. சூப்பராக நமக்கு துருவி எடுத்துருச்சு. வாவ், மாங்காவை பார்க்கும்போதே வாய் அவ்வளோ ஊறுதுங்க. இது துருவிட்டு இருக்கும்போதே பாதி மாங்காவை எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன். இப்போ நம்ம அடுத்ததாக வெறும் கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் கடுகை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதை வறுத்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயில் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, வரமிளகாய், இது கூடவே பூண்டு பற்களை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். முக்கியமாக நம்ம எந்தளவுக்கு மாங்காய் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ துருவி வச்சுருக்கக்கூடிய மாங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மாங்காய் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, ஒரே ஒரு மாங்காய் தான் சேர்த்துருந்தேன், எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. பெரிய மாங்காய் அப்படின்றதுனால இந்த மாதிரி துருவிட்டோனாலே நிறைய வரும் நமக்கு. இல்லை நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு 4-5 மாங்காவில் செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா 10 நாளைக்கு சேர்த்து செய்யக்கூடியது 2 நாளில் காலி ஆயிரும். அந்தளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். தண்ணி தன்மை எல்லாம் போகணும். கொஞ்சம் நேரம் வேகிறதுக்காக ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இப்படி மூடி மூடி ஒரு 2-3 தடவைக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்படியே மூடியை போட்டு மூடி ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அப்படியே இருக்கட்டும். மூடியை போட்டு நான் மூடி விட்டுட்டேன். இந்த மாதிரி நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு முக்கியமாக சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். ஹையில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா அடி பிடிக்கும், கிண்டுறதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து இது கூடவே அரைச்சி வச்சுருக்க கடுகு, வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு ஸ்வீட்னஸ்க்காக நாட்டு வெல்லம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி இலக்கமாக பாத்திரத்தில் ஒட்டாமல் வருங்க, அது வரைக்கும் இருக்கணும். கரண்டியில் எடுத்து போடும்போது இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளவுதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி சாப்பிடுங்க. அமுதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.